உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நாம் எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழக்கட்டை செய்யும்போது அதில் சிறு அளவாவது எள்ளு கலந்து நீங்கள் செய்யணும், படைக்கணும் விநாயகர் பெருமானுக்கு. ஏன்னா டே டு டே கர்மாவை தர்றவர் சனி. நாம் முன் முன் ஜென்மங்களில் என்ன தவறு பண்ணமோ அதையே வினையாக கர்மாவாக தரக்கூடிய பொறுப்பு சனிக்கு இருக்குது. ஆனாலும் வரக்கூடிய தீமையான விஷயங்களை நாம் உணராதபடி நமக்கு நல்ல வழியில் நம்மளோட மனசை நம்மளோட செயலை செலுத்த வைப்பார் விநாயகப் பெருமான். அதனால் விநாயகர் பர்த்டேவான இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நாம் சனி பகவானுக்குரிய எல்லையும் கொழக்கட்டையில் செய்து விநாயகர் பெருமானுக்கு படைக்கும் பொழுது நமக்கான கெட்ட கர்மா கண்டிப்பாக குறையும், கரையும். முக்கியமாக ஏழரை சனி பிடியில் இருக்கக்கூடிய இந்த 2024ல் மகரம், கும்பம், மீன ராசிக்காரங்க தவறாமல் கொழக்கட்டையில் கருப்பு எள்ளு கலந்து நிவேதனமாக உங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு படைங்க. ஓம் மகா கணபதியே சரணம்.